இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பவுல் ஆலோசனை சங்கத்தாரை உற்று பார்த்து இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் என்று சொன்னான் அப்பொழுது பிரதான ஆசாரியனாகிய அனனியா அவனுக்கு சமீபமாய் நின்றவர்களை நோக்கி இவன் வாயில் அழியுங்கள் என்று கட்டளையிட்டான் அப்பொழுது பவுன் அவனை பார்த்து வெள்ளை அடிக்கப்பட்ட சுவரே தேவன் உண்மை அடித்தான் நியாய பிரமாணத்தின்படி என்னை நியாயம் விசாரிக்கிறவராய் உட்கார்ந்திருக்கிற நீர் நியாய பிரமாணத்திற்கு விரோதமாய் என்னை அடிக்க சொல்லலாமா என்றான் சமீபத்திலே நின்றவர்கள் தேவனுடைய பிரதான ஆசாரியரை வைகிறாயா என்றார்கள் அதற்கு பவுல் சகோதரரே இவர் பிரதான ஆசாரியன் என்று எனக்கு தெரியாது அதிபதியை என்றான் பின்பு அவர்களில் சகுசேயர் ஒரு பங்கும் பரிசேயர் ஒரு இருக்கிறார்கள் என்று பவுல் அறிந்து சகோதரரே நான் பரிசெய்யனும் பரிசையனுடைய மகனுமாயிருக்கிறேன் மரித்தோருடைய உயிர்கெடுதலை பற்றிய நம்பிக்கை குறித்து நான் நியாயம் விசாரிக்கப்படுகிறேன் என்று ஆலோசனை சங்கத்திலே சத்தமிட்டு சொன்னான் அவன் இப்படி சொன்ன போது இருக்கும் சதுசேயருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று கூட்டம் இரண்டாக என்றால் சதுசேயர் உயிர்த்தெடுதல் உண்டு என்று ஒப்புக்கொள்ளுகிறார்கள் ஆகையால் மிகுந்த கூக்குறல் உண்டாயிற்று பரிசேய சமயத்தாரான வேத பாறைகளில் சிலர் எழுந்து இந்த மனுஷனிடத்தில் ஒரு கொல்லாங்கையும் காணோ ஒரு ஆவி அல்லது ஒரு தேவதூதன் இவனுடனே பேசினதுண்டான நாம் தேவனுடனே போர் செய்வது தகாது என்று வாதாடினார்கள் மிகுந்த கலகம் உண்டான போது பவுல் அவர்களால் பேருண்டு போவான் என்று சேனாதிபதி பயந்து போர் சேவகர் போய் அவனை அவர்கள் நடுவில் இருந்து இழுத்து கோட்டைக்கு கொண்டு போகும்படி கட்டளையிட்டான் அன்று ராத்திரியிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று பவுலே திடங்கொள் நீ என்னைக் குறித்து எரிசிலே மேலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார் விடியற்காலம் காலமான போது யூதரில் சிலர் ஒருமித்து தாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் பொசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை என்று சபதம் பண்ணி கொண்டார்கள் இப்படி கட்டுப்பாடு பண்ணி கொண்டவர்கள் நாற்பது பேருக்கு அதிகமாயிருந்தார்கள் அவர்கள் பிரதான ஆசாரியர்களிடத்திலும் மூப்பர்களிடத்திலும் போய் நாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் ஒன்றும் புசிப்பதில்லை என்று உறுதியான சபதம் பண்ணி கொண்டோம் அப்படியினால் நீங்கள் ஆலோசனை சக்கத்தோருடைய கூட போய் அவனுடைய காரியத்தை அதிக திட்டமாய் விசாரிக்க மனதுள்ளவர்கள் போல சேனாபதிக்கு காண்பித்து அவர் நாளைக்கு அவனை உங்களிடத்திலே கூட்டிக் கொண்டு வரும்படி அவர் அடுத்து கேட்பீர்களாக அவன் கிட்ட அவனை கொலை செய்ய ஆயத்தமாயிருப்போம் என்றார்கள் இந்த சற்பனையை பவுலினுடைய சகோதரியின் குமாரன் கேள்விப்பட்டு கோட்டைக்குள்ளே போய் பவுலுக்கு அறிவித்தான் அப்பொழுது பவுல் நூற்றுக்கு அதிபதிகளில் ஒருவனை அழைத்து இந்த வாலிபனை சேனாபதியினிடத்திற்கு கூட்டிக் கொண்டு அவரிடத்தில் இவன் அறிவிக்க வேண்டிய ஒரு காரியம் உண்டு என்றான் அந்தப்படியே அவன் இவனை இடத்திற்கு கூட்டிக் கொண்டு போய் காவலில் வைக்கப்பட்டிருக்கிற பவுல் என்னை அழைத்து உமக்கு ஒரு காரியத்தை சொல்ல வேண்டும் என்று இருக்கிற இந்த வாலிபனை உம்மிடத்திற்கு கொண்டு போகும்படி என்னை கேட்டுக் என்றான் அப்பொழுது சேனாதிபதி அவனுடைய கையை பிடித்து தனியே அழைத்துக் கொண்டு போய் நீ என்னிடத்தில் அறிவிக்க வேண்டிய காரியம் என்ன என்று கேட்டான் அதற்கு அவன் யூதர்கள் பவுலின் காரியத்தை அதிக திட்டமாய் விசாரிக்க மனதுள்ளவர்கள் போல நீர் நாளைக்கு அவனை ஆலோசனை சங்கத்தாரிடத்தில் கொண்டு வரும்படி உம்மை வேண்டிக்கொள்ள உடன்பட்டிருக்கிறார்கள் நீர் அவர்களுக்கு சம்மதிக்க வேண்டாம் அவர்களின் நாற்பது பேருக்கு அதிகமானவர்கள் அவனை கொலை செய்யும் அளவும் தாங்கள் புசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை என்று சபதம் பண்ணிக்கொண்டு அவனுக்கு பதிவிருந்து உங்களுடைய உத்தரவுக்காக இப்பொழுது காத்துக்கொண்டு ஆயத்தமாயிருக்கிறார்கள் என்றான் அப்பொழுது சேனாபதி நீ இவைகளை எனக்கு அறிவித்ததாக ஒருவருக்கும் சொல்லாதே என்று கட்டளையிட்டு வாலிபனை அனுப்பிவிட்டான் பின்பு அவன் நூற்றுக்கு அதிபதிகளில் இரண்டு பேரை அழைத்து செசரியா பட்டணத்திற்கு போகும்படி இருநூறு காலாட்களையும்

நான் போர் சேவகரோடே கூட போய் இவன் ரோமன் என்று அறிந்து இவனை விடுவித்தேன் அவர்கள் இவன் மேல் சாட்டின குற்றத்தை நான் அறிய வேண்டும் என்று இவனை அவர்கள் ஆலோசனை சங்கத்துக்கு முன் கொண்டு போனேன் இவன் அவர்களுடைய வேதத்திற்கு அடுத்த விஷயங்களை குறித்து குற்றம் சாட்டப்பட்டவன் என்று விளங்கினதே அல்லாமல் மரணத்துக்காவது விலங்குக்காவது ஏற்ற குற்றம் யாதொன்றும் இவனிடத்தில் இல்லை என்று கண்டறிந்தேன் யூதர்கள் இவனுக்கு விரோதமாய் கற்பனையான யோசனை செய்கிறார்கள் என்று எனக்கு தெரிய வந்த போது உடனே இவனை உம்மிடத்திற்கு குற்றம் சாட்டுகிறவர்களும் இவனுக்கு விரோதமாய் சொல்லுகிற காரியங்களை உமக்கு முன்பாக வந்து சொல்லும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டு சுகமாய் இருப்பீர்கள் என்று எழுதினான் போர் சேவகர் தங்களுக்கு கட்டளையிட்டபடியே பவுலை கூட்டி கொண்டு ராத்திரியிலே அந்தி பத்திரிய ஊருக்கு போய் மறுநாளே குதிரை வீரரை அவனுடனே கூட போகும்படி அனுப்பிவிட்டு தாங்கள் கோட்டைக்கு திரும்பினார்கள் அவர்கள் நிறுவத்தை தேசாதிபதி நடத்தில் கொடுத்து பவுலையும் நிறுத்தினார்கள் தேசாதிபதி அதை வாசித்து எந்த நாட்டான் என்று கேட்டு சிலிசியா நாட்டான் என்று அறிந்த போது உன்மே குற்றம் சாட்டுகிறவர்களும் வந்திருக்கும் போது உன் காரியத்தை திட்டமாய் கேட்பேன் என்று சொல்லி ஏரோதின் அரமனையிலே அவனை காவல் பண்ணும்படி கட்டளையிட்டான்